பாட்டாளிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவர் ஐயா அவர்களால் தொடங்கப்பட்டு முப்பத்தேழு ஆண்டு காலம் நிறைவடைந்திருக்கக்கூடிய சூழலில் இத்தனை ஆண்டு காலமாக பாமக சாதிச்சது என்ன, சறுக்கியது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த காணொலியில் முழுசாக பார்க்க இருக்கிறோம். மேலும் இந்த காணொலி குறித்த உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்டில் பதிவு பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்பதை ஒரு கோரிக்கையாக வச்சுக்கிறேன். இன்றைக்கு கட்சி ஆரம்பிக்கப்பட்டு இத்தனை ஆண்டு காலமாகியும் கூட பாட்டாளி மக்கள் கட்சியால் ஆட்சி அதிகாரத்தை நோக்கி நகர முடியவில்லையே என்ற ஏக்கம் ஒவ்வொரு பாட்டாளியின் மனதிலும் ஓங்கி ஒலித்து கொண்டிருப்பதை கண்கூடாகவே பார்க்க முடியும் தான் சொல்லுவேன். இது பாட்டாளி மக்கள் கட்சிக்கான மிகப்பெரிய தோல்வியானு நீங்கள் கேட்கலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஊமை ஜனங்களின் உரிமைகளுக்காக அரை நூற்றாண்டு காலமாக போராடி வருகின்ற மருத்துவர் ஐயாவையும் கால் நூற்றாண்டுக்கும் மேலாக போராடி வருகின்ற மருத்துவர் அண்ணன் அன்புமணியாவும் அங்கீகரிக்க தவறிய ஒடுக்கப்பட்ட ஊமை ஜனங்களின் தோல்வியாகத்தான் இதை நான் பார்க்குறேன். அதிலும் இன்றைக்கெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு ஓட்டுக்கும் ஆயிரக்கணக்கில் பணத்தையும் சாராயத்தையும் ஊற்றி கொடுக்குற திராவிட கட்சிகளுக்கும் திடீர்னு அரசியலில் குதிக்கிற சினிமா கூத்தாடிகளுக்கும் மட்டும்தான் மக்கள் ஓட்டு போட்டு அதிகாரத்தில் உட்கார வைக்கிறாங்களே தவிர மற்றபடி மக்களோடு மக்களாக மக்களின் உரிமைக்காக போராடி களத்தில் செத்து மடிகிற பல லட்சக்கணக்கான போராளிகளை தன்னுள்ளே கொண்டிருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அதிகாரத்தை கொடுக்கலனா கூட பரவாயில்ல, நாங்கள் என்ன கேட்குறோன்னா குறைந்தபட்சம் ஒரு அங்கீகாரத்தையாவது கொடுங்கன்னு தான் கேட்குறோம். இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழ் சமூகங்களின் உரிமைக்காக களத்தில் மிக தீவிரமாக களமாடி கொண்டிருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது மாற்று சமூக மக்கள் தொடுக்கும் மிகப்பெரிய தாக்குதல் என்ன தெரியுமா? பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு சாதி கட்சின்னும் ஐயாவும் அண்ணனும் சாதி தலைவர்னு முன்வைக்கப்படுகின்ற ஒரு விமர்சன தாக்குதல் தான். அதிலும் பாருங்க, இந்த விமர்சன தாக்குதல் பண்ணுறவனுங்க பெரும்பாலும் திமுக அதிமுகவை சேர்ந்தவனுங்களாக தான் இருப்பானுங்க. இவனுங்களை பொறுத்த வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி அவனுங்களோட கூட்டணி வச்சு தேர்தல் சந்திச்சா பாமகவை சமூக நீதி கட்சின்னு சொல்லுவானுங்க, ஐயாவையும் அண்ணனையும் சமூக நீதி போராளின்னு சொல்லுவானுங்க. இதுவே அவனுங்க கூட்டணியை விட்டு வெளியே வந்துட்டோம்னா உடனே பாமகவை சாதி கட்சின்னும் ஐயாவையும் அண்ணனையும் சாதி தலைவர்னு சொல்லி அதன் மூலமாக திமுக அதிமுகவை சேர்ந்தவனுங்க சுய இன்பம் அடைஞ்சுப்பானுங்க. அதிலும் இந்த திமுக அதிமுகவில் ஒரு சில தற்கூரிகள் இருக்கானுங்க. பாமக அவனுங்க கூட கூட்டணி வச்சாலும் கூட நமக்கு ஓட்டு போட மாட்டானுங்க. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இவனுங்களுக்கெல்லாம் ஓட்டு போட்டு இவனுங்க ஆட்சி அதிகாரத்தில் வந்துட்டானுங்கன்னா நாளைக்கு இவன் சாதிக்காரெல்லாம் சமுதாயத்தில் நம்மளை விட உயர்ந்து போயிடுவானுங்க என்ற சாதிய மனநிலையில தான் இன்றைக்கி பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி வைத்து போட்டியிட்டாலும் கூட பெரும்பான்மையான இடங்களை கைப்பற்றி ஆட்சி அதிகாரத்தை நோக்கி நம்மளால் நகர முடியாத ஒரு சூழல் இருந்து வருது. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி அது தொடங்கப்பட்ட காலத்திலிருந்து சந்தித்து வரும் ஒவ்வொரு தேர்தலையும் பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்கள் மருத்துவர் ஐயா மற்றும் அண்ணன் அன்புமணியின் சொல்லுக்கு கட்டுப்பட்டு சாதி மதம் கட்சின்னு எதையுமே பார்க்காம ஐயாவும் அண்ணனும் கை காட்டும் வேட்பாளருக்கு ஓட்டு போட்டு வெற்றி பெற வைக்கிறாங்க. ஆனால் சாதி பார்த்து கட்சி பார்த்து ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கிற திமுக அதிமுகவை இங்கே எவனும் சாதி கட்சின்னு சொல்கிறது கிடையாது. அதுக்கு மாறாக சாதி மதம் கட்சின்னு பார்க்காம ஐயாவுடைய சொல்லுக்கும் அண்ணனுடைய சொல்லுக்கும் கட்டுப்பட்டு கூட்டணி கட்சி வேட்பாளருக்கு ஓட்டு போடுற பாட்டாளி மக்கள் கட்சியை காலங்காலமாக இவனுங்க சாதி கட்சி என்ற அடையாளத்துக்குள்ள வைக்க பார்க்குறானுங்க. பாட்டாளி மக்கள் கட்சி தன்னுடைய முப்பத்தேழு ஆண்டு கால அரசியல் பயணத்தில் தமிழகத்திற்கும் இந்தியாவிற்கும் பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்தது மட்டும் இல்லாமல் தனது போராட்ட வலிமையின் மூலமாக பல ஆயிரக்கணக்கான மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களை செயல்படுத்துவதற்கும் அதிகார வர்க்கத்தை மிரட்டி அடிபணிய வச்சிருக்கு. மேலும் இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி செய்த சாதனைகளை பட்டியல் போட்டு சொல்ல ஆரம்பித்தோம்னா பொழுது விடிகிற வரைக்கும் கூட என்னால் பேச முடியும். ஏன்னா அந்த அளவிற்கு பல எண்ணிலடங்கா திட்டங்களை ஐயா அவர்களும் அண்ணன் அவர்களும் எந்த விளம்பரமும் பண்ணிக்காம இந்த ஊமை ஜனங்களின் முன்னேற்றத்திற்காக செஞ்சு கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பாட்டாளிகள் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கணும். இன்றைக்கு காலமும் சூழலும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஆதரவாக கணிந்து வரும் சூழல் ஏற்பட்டிருப்பதை கண்கூடாகவே பார்க்க முடியுது. நிச்சயமாக சொல்கிறேன், வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவிற்கோ அதிமுகவிற்கோ பெரும்பான்மை இடங்கள் கிடைப்பதற்கான சாத்தியமே கிடையாது. இப்படியான ஒரு சூழலில் சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக இருக்கின்ற பத்து மாத காலம் மட்டும் ஒட்டுமொத்த பாட்டாளிகளும் கள வேலைகளை தீவிரமாக செஞ்சோம்னா நிச்சயமாக பாட்டாளி மக்கள் கட்சி அங்கம் வகிக்கக்கூடிய ஒரு கூட்டணி ஆட்சியை தமிழகத்தில் ஏற்படுத்த முடியும். ஏன்னா இன்னும் எத்தனை நாளைக்கு தான் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுங்க இடஒதுக்கீடு கொடுங்கன்னு கெஞ்சிட்டு கிடக்க போகிறோம் சொல்லுங்க பார்ப்போம். இன்றைக்கு பாமக அங்கம் வகிக்கக்கூடிய கூட்டணி ஆட்சி ஏற்படும் பட்சத்தில் சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் வெளிவந்த அடுத்த நாளே வன்னியர்களுக்கு பதினஞ்சு சதவீதம் இடஒதுக்கீட்டை அமல்படுத்தும் இடத்துல நாம் இருப்போம். அன்றைக்கு கேட்க நாதியற்று போய் கிடந்த சமுதாயத்திற்கு நீதி வாங்கி கொடுப்பதற்காக மருத்துவர் ஐயா அவர்களால் சுயம்புவாக உருவாக்கப்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சி என்ற அமைப்பும் வன்னியர் சங்கம் என்ற அமைப்பும் தொடங்கப்படாமலே போயிருந்தா இன்றைக்கு ஊமை வன்னியர் ஜனங்களோட நிலைமை எப்படி போயிருக்கும்னு நினச்சி பாருங்க. ஏதோ ஐயா அவர்கள் வாங்கி கொடுத்த இருபது சதவீதம் எம்பிசி இடஒதுக்கீட்டால் நம்ம வீட்டு பிள்ளைங்க இன்றைக்கி ஏதோ கொஞ்சம் படிப்பில் முன்னேறி இருக்காங்க. ஆனால் இது போதுமான பார்த்தீங்கன்னா நிச்சயம் போதாது. இன்றைக்கி தமிழக மக்கள் தொகையில் நான்கில் ஒரு பங்கு இருக்கக்கூடிய வன்னியர்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் கொடுத்துருந்தா இன்றைக்கி நம்ம வீட்டு பிள்ளைங்க கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் எங்கேயோ போயிருக்கும். ஆனால் அதை வேண்டுமென்று திட்டமிட்டு இந்த திராவிட கட்சியில் நிறுத்தி வச்சிருக்கானுங்க. இன்னைக்கு ஐயா அவர்களும் அண்ணன் அவர்களும் வன்னியர் தனி இடஒதுக்கீடு தொடர்பாக பல நூற்றுக்கணக்கான அறிக்கைகளையும் பேட்டிகளையும் கொடுத்தாலும் கூட இந்த ஸ்டாலின் அரசாங்கம் செவிடுங்காதல ஊதின சங்கம் போல ஆட்சி நடத்திட்டு இருக்கு. இதற்கு ஒரு முடிவு கட்டணும்னா நாம் நிச்சயம் அண்ணன் அன்புமணி அவர்களின் தலைமையில் வருகின்ற இருபதாம் தேதி விழுப்புரத்தில் ஒன்று கூடி ஸ்டாலின் அரசுக்கு எதிராக சமூக நீதி போரை அறிவித்தா மட்டும்தான் ஸ்டாலின் அரசாங்கம் நம்ம வழிக்கு வரும் என்பதை மனசில் வச்சுக்கிட்டு ஒட்டுமொத்த பாட்டாளிகளும் போராட்ட காலத்திற்கு தயாராக வேண்டும் என்பதை ஒரு கோரிக்கையாகவே வச்சுக்கிறேன். வன்னியர் சங்கமானது பாட்டாளி மக்கள் கட்சியாக தொடங்கப்பட்ட காலத்திலிருந்து பல்லாயிரக்கணக்கான துரோகிகளும் எதிரிகளும் அண்ணனையும் ஐயாவையும் எப்படியாச்சும் அழிக்கணும்னு என்னென்னவோ திட்டம் போட்டிருக்கானுங்க. ஆனால் அதையெல்லாம் கடந்து இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி முப்பத்தேழாவது ஆண்டில் வீறு நடைபோட்டு எழுச்சிமிக்க ஒரு இயக்கமாக களமாடி வருதுன்னா அதற்கு முக்கிய காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஐயாவுடைய கரத்தையும் அண்ணனுடைய கரத்தையும் இறுக பற்றி கொண்டு இயக்கத்திற்காக பல போராட்டங்களையும் தியாகங்களையும் அவமானங்களையும் கடந்து பாட்டாளி மக்கள் கட்சி என்னும் ஆலமரத்தை இன்றைக்கு வரைக்கும் உயிர்ப்புடன் வைத்திருக்கக்கூடிய பாட்டாளிகள் தான் என்பதை இங்கே நான் பெருமையாக சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன்.